வணக்கம் பிரதர், உங்கள் பேர் ஆனந்தகுமாரா?
ஆமாங்க சார்.
நீங்கள் தேனி மாவட்டத்தில் வந்து முதல்நிலை ஒப்பந்ததாரரா, அரசு ஒப்பந்ததாரராக இருக்கிறீங்க, Register கான்ட்ராக்டராக இருக்கிறீங்க.
ஆமாம் sir, government register contract sir.
இப்போ கடந்த இந்த மாதம் 11ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி கெங்குவார்பட்டி பேரூராட்சியில் உங்கள் ஒப்பந்த பணி சம்பந்தமாகத்தான் வந்து அங்கே வந்து அந்த பேரூராட்சியினுடைய தலைவர் உங்கள் பணியை வந்து தடுத்து நிறுத்தியதாகவும், அதற்கு ஆதரவாக வந்து அந்த பேரூராட்சியினுடைய துணைத் தலைவரும் அவருடைய மகனும் அவங்க வீட்டாரை சேர்ந்த நின்றதாகவும், அதை ஒட்டிய ஒரு பெரிய பஸ் மறியல் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நடந்து அதை ஒட்டி ரெண்டு தரப்புலையும் வந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து பேரூராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, அவர் கணவர் சவுந்தரபாண்டியன் மற்றும் அவரை சேர்ந்த அந்த கவுன்சிலர் ராஜவேலு போன்றவர் மீது நீங்கள் வந்து புகார் மனு காவல்துறையில் கொடுத்துருக்குறீங்க. இப்போ உங்கள் புகாரின் அடிப்படையில் வந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ அன்னைக்கு நடந்த சம்பவம் என்ன, அதை நீங்கள் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆனந்தகுமார், தேனி மாவட்ட அரசு ஒப்பந்தக்காரர் நான் பணியாற்றி வருகிறேன். டவுன் பஞ்சாயத்து, நகராட்சி, டிஆர்டி எல்லா அனைத்து துறையிலும் அரசு துறை சார்ந்த அனைத்து டிபார்ட்மெண்ட்லையும் நான் ஒப்பந்த அடிப்படையில் வேலையை எடுத்து செஞ்சு நல்லபடியில் முடிச்சு கொடுத்துட்டு வரேன். இன்று காலையில் 11:30 சுமார் ஒரு 11:30 மணி அளவில் வந்து நாங்கள் கெங்குவார்பட்டி பேரூராட்சிக்கு உட்பட்ட பட்டிமந்த சாலையில் தார் சாலையை புதுப்பிக்கிறதுக்கு நபார்டு நிதியின் கீழே வந்து நாங்கள் வேலையை பணியை எங்கள் பணியாட்கள் மூலம் நான் மேற்கொண்டு வந்துட்டு இருந்தேன். காலையில் சுமார் ஒரு 11 மணி அளவில் கெங்குவார்பட்டி பேரூராட்சியோட தலைவி தமிழ்ச்செல்வி மற்றும் ராஜவேல் அவர் தலைமையில் ஒரு 4-5 அடியாட்களோட வந்து எங்கள் பணியை வந்து தடுத்து நிறுத்தினாங்க. நிறுத்தும் மூலமாக எங்கள் வேலையாட்கள் வந்து எதுக்கு நிறுத்துன்னு என்று கேள்வி கேட்கும்போது வந்து அவங்க, நீங்கள் எங்களுக்கு முறையாக பணம் தரவில்லை, கமிஷன் லஞ்ச பணம் தரல, எங்களுக்கு நீங்கள் முத கொடுத்த பணமும் எங்களுக்கு பத்தலை, இன்னும் எங்களுக்கு மேலும் 10 லட்சம் வேணும்னு சொல்லி எங்களை மிரட்டினாங்க. அதெல்லாம் நீங்கள் எது பேசுறதா
அவங்க மிரட்டினதுக்கான ஏதாவது சாட்சியங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை. எனக்கு வந்து நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி 2-3 வேலை அங்கே அந்த அதே பேரூராட்சியில் செஞ்சுருக்கேன். பேரூராட்சி மன்ற தலைவியோட ஹஸ்பண்ட், அதாவது திரு சவுந்தரபாண்டியன் அவர்கள் என்னிடம் ஒவ்வொரு முறையும் வந்து, ஆமாம், அவர் விரால்பட்டியில் அரசு பள்ளியில் ஆசிரியராக விரால்பட்டியில்.
அவர் ஒரு அரசு பள்ளி ஆசிரியரா? திண்டுக்கல் மாவட்டம் விராலிப்பட்டியில அரசு உயர்நிலைப் பள்ளியில ஆசிரியராக பணியாற்றுறார்.
ஆமாம், ஆமாங்க, ஆமாம் ஆமாம்.
அவர் தான் உங்ககிட்ட லஞ்சம் கேட்டாரா?
அவர் பல முறை என்கிட்ட வந்து பணம் பெற்றதுக்கான ஆவணங்கள் எல்லாமே நான் வச்சுருக்கேன். இந்த வேலைக்கும் ஆல்ரெடி
பணம் எந்தெந்த வழியில அவர் கொடுத்தீங்க?
எல்லாமே அவரோட வங்கி கணக்கு மூலமாக தான் நான் கொடுத்துருக்கேங்க. பணம் எல்லாமே
கொடுத்துருக்கீங்க. ஜிபே எதுவும் போட்டிருக்கீங்களா?
ஜிபே எல்லாமே போட்டிருக்குங்க. அது எல்லாமே டீட்டெயில் எல்லாமே இருக்குங்க.
சரி, சொல்லுங்க.
இப்படி பணி செஞ்சு வந்து எங்கள் வேலையாட்களை தடுத்து நிறுத்துனாங்க. உடனே எனக்கு சைட்டில் இருக்க எங்களோட மேற்பார்வை எல்லாமே
அந்த ஸ்பாட்ல யார் யாரும் உங்களுடைய வேலையை தடுத்து நிப்பாட்டினது?
கெங்குருட்டி சேர்மன் தமிழ்ச்செல்வி, ராஜவேலு,
ராஜவேலு யாரு?
அவர் வந்து செங்குளத்துப்பட்டியோட கவுன்சிலர்.
இந்த பேரூராட்சிக்கு உட்பட்ட செங்குளத்துப்பட்டியினுடைய கவுன்சிலர்.
அவர் உட்பட்ட செங்குளத்துப்பட்டி கவுன்சிலர் அவர். ஆமாம், வேலையை வந்து நிறுத்திட்டு எங்களுக்கு முறையான கமிஷன் தொகை கிடைக்கலன்னு சொல்லி வேலையை நிப்பாட்டினாங்க. அப்புறம் அங்கே வேலையை நிப்பாட்டினே எனக்கு என் சைட்டில் இருக்க மேற்பார்வையாளர் வந்து எனக்கு கால் பண்ணாங்க. சரிங்கப்பா, நீங்கள் வேலையை நிப்பாட்டுறீங்க, நான் ஏதாவது நான் அதிகாரி மூலமாக நான் உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துறேன், அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுத்துக்கிறோன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இவங்க ஓவராக கரைச்சல் பண்ணி ரொம்ப வேலை செய்கிற இடத்துல வந்து ரொம்ப பிரச்சனை ஆனதுனால அது பக்கத்துலேயே வந்து அங்கே பழைய சேர்மன், எக்ஸ் சேர்மன் அவர் தமிழனோட வீடு இருக்குங்க. அந்த சத்தம் கேட்டு என்ன சவுண்டு இருக்குன்னு சொல்லி அவரும் வந்திருக்காரு. வந்து கேட்டனே,
அந்த தமிழனுடைய மனைவி தான் இப்ப வந்து இந்த பேரூராட்சியினுடைய துணைத் தலைவர்.
ஆமாம், அவங்க தான் துணை சேர்மனு. அவங்க வந்து என்ன சத்தம் கேட்குதுன்னு அவர் தமிழன் வந்து கேட்டிருக்காரு. இல்லை இவங்க வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏமா உங்களுக்கு வந்து வேலை செய்யணும் வேலை செய்யக்கூடாதுன்னு உங்களுக்கு நிறுத்துறதுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. உங்களோட குறைகள் இருந்தால் வந்து அவரு நீங்கள் உங்கள் டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு போய் பேரூராட்சி ஆஃபீஸில் செயலர்கிட்ட போய் சொல்லுங்க. அப்படி அவர் கேட்கணும்னா ஏடி இருக்காரு, ஏடிட்ட போய் சொல்லுங்க. வேலை செய்கிற இடத்துல வந்து பணியாளர்களை வந்து தடுக்காதீங்க, அவங்கள எந்த பிரச்சனையும் பண்ணாதுன்னு சொன்னாங்க. அது அது ரொம்ப சவுண்டு அதிகமாக போக போக அந்த வழியாக வந்து அவர் சாப்பாட்டுக்கு அவர் ஸ்டீஃபன், அவரோட பையன் வந்து ஸ்டீஃபன் வந்தவர்.
அவர் திமுகவினுடைய வடக்கு மாவட்ட மாணவர் அணி பொறுப்பாளர்.
ஆமாம், அவர் கட்சியில் பொறுப்பில் இருக்காருங்க. அவர் வந்து அது என்ன எதுக்கு இவ்வளோ சவுண்டு வந்து அவரும் கேட்டு வந்தவர். இப்போ இந்த வாக்கு விடுறது வந்து தமிழ் செல்விக்கும் பழைய சேர்மனுக்கும் அவங்க ரொம்ப பேசுனதுனால அவங்க அப்பாவை அடிக்க முயன்றிருக்காங்க. அடிக்க முயன்றுனா இவரு என்ன சவுண்டு இருக்குன்னு இவரு வந்து கேட்டிருக்காரு. ஏங்க உங்களுக்கு பணம் பத்தலைன்னா நீங்கள் எதா இருந்தாலும் எப்படிங்க எப்படி வந்து நீங்கள் முறையிடலாம், வேலை செய்கிற இடத்துல வந்து பணியாளர்களை மிரட்டலாமா?
அதாவது பணம் கேட்டு அதன் பேர்ல வந்து நீங்க பணம் கொடுக்கலைங்கிறதுனால அவங்க வேலையை தடுத்து நிப்பாட்டினாங்க.
இல்லை, நான் ஆல்ரெடி என்கிட்ட பணம், அந்த வேலைக்கான பணம் என்கிட்ட மிரட்டி ஆல்ரெடி வாங்கிட்டாங்க. என்கிட்ட பத்தலைன்னு சொல்லி இன்னும் 10 லட்ச ரூபா கேட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா கேட்டு என்னை மிரட்டினாங்க.
ஓ,
நான் இதுக்கு மேலே நான் எவ்வளோ தர முடியும்? ஆல்ரெடி ஏகப்பட்ட பிரச்சனை எனக்கு இருக்கு. நான் அந்த ஒப்பந்த பணியோட நான் எனக்கு அந்த ஊரில் வேலையே வேணாம்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். நான் இதே எனக்கு கடைசி பணி, இதுக்கு மேலே எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அந்த அவங்க அவரோட எக்ஸ் சேர்மன் அவர் தமிழனுக்கு அவங்க ரொம்ப சண்டை போட்டோன்னே அவர் பையன் என்ன அப்பா சத்தம் போடுறான்னு கேட்டு அவர் வீட்டு பக்கத்துலேயே பணி நடந்தது. அவரும் என்னன்னு வந்து கேட்டோன்னே அவங்க தமிழ் செல்வி அவங்க தகாத வார்த்தை திட்டிருக்காங்க ஓரளவுக்கு. அப்புறம் வந்து அவர் கூர்மையான ஆயுதத்தை வச்சு அவர் ஸ்டீஃபனை தாக்க போயிருக்காங்க. அவர் தந்தை இப்படி பின்னாடி
இந்த தாக்குன முயற்சி பண்ண நேரத்துல நீங்க அங்க இருந்தீங்களா?
இல்லை, நான் இல்லை, சைட்டில் இல்லை, என் மேற்பாளர் தான் இருந்தார்.
உங்க மேற்பார்வையாளர் இருந்தார்.
ஆமாம், மேற்பாளர் தான் இருந்தார்.
அவர் பேரு?
அவர் பேர் வந்து சந்திரன். அவங்க தான் இருந்தாங்க. இது இந்த இந்த இது பூரா எல்லாமே நடந்துக்கு அவங்களும் ஃபுட்டேஜ் எடுத்து வச்சிருக்காங்க, வீடியோ நடந்ததில்ல. நான் அப்படி இல்லை, சம்பவம் நடந்தோடனே எனக்கு மேற்பாளர் எனக்கு ஆலோசனை ஃபோன் மூலமாக நான் தேவம்பட்டி ஸ்டேஷனில் போய் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். நான் இப்படி இந்த மாதிரி என் திட்டப்பணிகளை தடுக்கிறாங்க, இதுக்கு எனக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும், மேலும் என் பணியை தொடர்றதுக்கு அரசு திட்டப்பணிகளை தொடர்றதுக்கு எனக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும்னு நான் ஒரு இன்ஸ்பெக்டர்ட்டையும் கொடுத்துட்டேங்க.
பணி பாதுகாப்பு, உங்களுடைய உயிர் பாதுகாப்பு வேண்டி நீங்க கொடுத்துட்டீங்க.
உயிர் பாதுகாப்பு மற்றும் எல்லாம் வேண்டி நான் ஒரு கடிதம் ஒன்று அவங்களுக்கு கொடுத்துட்டேன்.
உங்களை அந்த ராஜவேல் வந்து கடுமையாக வந்து தாக்க முற்பட்டாருன்னு ஒரு விஷயம் கேள்விப்பட்டோமே, அது உண்மையா?
இல்லை, நான் ஸ்பாட்டில் வந்து அட்டன் பண்ணல. எங்கள் பணியாட்களை வந்து மிரட்டியிருக்காங்க, எங்கள் பொருள் தடவாங்களை பூரா சேதப்படுத்தியிருக்காங்க.
உங்க பணியாட்களை
அன்னையிலேருந்து இன்னும் வேலை பண்ணினால எங்கள் பணியாட்கள் ரொம்ப அச்சத்தில் இருக்காங்க. இது மூலமாக அவங்க மிரட்டினது மூலமாக
எப்படிப்பட்ட மிரட்டல் அவங்க விட்டாங்க?
கூர்மையான ஆயுதங்களை கொண்டு வந்திருக்காங்க. தென்னை மட்டை இதெல்லாம் கொண்டு வந்து அடிக்க முற்பட்டுருக்காங்க. ரோட்ல நாங்கள் பிக்கிங் பண்ண அந்த கல்லெல்லாம் எடுத்து எங்கள் வேலையாட்கள் மேலே எரிஞ்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப உயிர் பயத்தில் எங்கள் வேலையெல்லாம் ரொம்ப பயத்தில் இருக்காங்க.
இப்ப வரைக்கும் உங்களுக்கு அந்த பயம் இருக்கு, அச்சமும் பயமும் அவர்கள் இருக்கு.
இருக்கு. ஆமாம்,
இனிமேல் அந்த பணியை அங்க நீங்க தொடர முடியாத ஒரு அச்சுறுத்தலான சூழல்ல நீங்க இருக்கிறீங்க. சரி, இது சம்பந்தமா அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் என்ன சொன்னாங்க?
துறை அதிகாரிகளை கேட்டேன், ஒர்க்கை வந்து எக்காரணத்தை கொண்டு நீங்கள் நிறுத்த வேணாம், அதுக்கு அவங்களுக்கு ரைட்டு கிடையாது. அவங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் அவங்க என்கிட்ட வந்து சொல்லட்டும், அதுக்கடுத்து நாங்கள் என்ன சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ நாங்கள் செஞ்சுக்கிறோம், நீங்கள் எந்த எக்காரணத்தை கொண்டு பணியை நிறுத்த வேண்டாம் எனக்கு அறிவுறுத்திருக்காங்க.
எந்தெந்த அதிகாரிகள் அப்படி உங்களுக்கு அந்த அறிவு
செயல் அலுவலர் கெங்குவார்பட்டி பேரூராட்சி
செயல் அலுவலர், அது போக உதவி இயக்குனர் வந்து கலெக்டரேட்ல இருக்கிற
நான் உதவி இயக்குனரும் நான் சந்தித்தேன், நேரில் போய் சந்தித்தேன். சார் இந்த மாதிரி சம்பவம் காலையில் நடந்துச்சு, இந்த மாதிரி நான் அடுத்த நாள் போய் பார்த்துட்டு சார் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு, நான் அவரு சாரு சொன்னார், சரிங்க நீங்கள் எக்காரணத்தை கொண்டு பணியை நிறுத்தாதீங்க, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நாங்கள் பார்த்துக்குறோம், எதாக இருந்தாலும் நாங்கள் சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி அவர் சாரு சொல்லிட்டாரு.
அரசு அலுவலர்கள் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க. ஆனா நீங்க உயிர் பயத்தை சொல்லி ஒரு காரணத்தை சொல்றீங்க, உங்க பணியாளர்களுக்கும் உங்களுக்கு உயிர் பயம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இதை காவல்துறை உங்களுக்கு அந்த பாதுகாப்பு கொடுக்குமா?
அதை வந்து நாங்கள் டைரெக்டாக ஆல்ரெடி ஒரு லெட்டரும் நான் கொடுத்துருக்கேன். அவர் டெவலப்மெண்ட் ஸ்டேஷனில் நான் கொடுத்துருக்கேன். எனக்கு திட்ட அரசு திட்டப்பணி புகாரில் கூடயே அந்த மனுவும் சேர்த்தே கொடுத்துருக்கேன்.
நீங்க புகார் தான் கொடுத்துருக்கீங்க.
புகார்லேயே அந்த இது கொடுத்துருக்கேன். எனக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்தா தான் என்னால் மேலும் அந்த அரசு திட்டப்பணியை வந்து மேற்கொள்ள முடியும்னு சொல்லி கொடுத்துருக்கேன்.
உங்களுடைய புகார்ல நீங்க யார் யார வந்து இந்த பிரச்சனையில வந்து குற்றவாளியா வந்து சொல்லியிருக்கிறீங்க?
தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வியோட கணவர் சவுந்தரபாண்டியன், ராஜவேல் மற்றும் எனக்கு சரியா பேர் தெரியல, அவங்க உள்ளூர் மக்கள்லாம் கூப்பிட்டு வந்து முகம் தெரியும், ஆள் தெரியும், மிரட்டியிருக்காங்க.
முகம் தெரியும் உங்களுக்கு, அவங்களெல்லாம் உங்களை மிரட்டி இருக்காங்க. அப்ப நீங்க இந்த வேலையை தொடருவதற்கான ஒரு உத்தரவாதம் இன்னும் இல்லாத நிலையில நீங்க காவல்துறை அரசு அதிகாரிகளுடைய ஆதரவை வேண்டி நிக்கிறீங்க, அது நிக்கிறீங்க.
ஆமாங்க.
நீங்க வந்து இப்போ உங்களை வந்து இந்த பிரச்சனைக்கு பின்னாடியும் இந்த பிரச்சனைக்கு அடுத்தடுத்த தினங்கள்ல வந்து என்ன வந்து சில செய்திகள் ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னா, இப்போ அவங்களே உடனே இமீடியட்டா வந்து என்ன வந்து காவல்துறை பத்திரிகையாளர்களுக்கு என்ன வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்கன்னா, இந்த வேலைக்கான ஒர்க் ஆர்டரே வாங்காம தன்னெழுச்சியாக இவங்க வந்து இண்டிவிஜுவலா வந்து இந்த வேலையை செய்யறாங்க. அதற்கான சாத்தியம் இருக்கா? நீங்க ஒர்க் ஆர்டர் வாங்கியிருக்கீங்களா இல்லை வாங்கலையா? அது வாங்கியிருந்தீங்கன்னா அது சம்பந்தமான விளக்கத்தை சொல்லுங்க.
சார், இது வந்து ஆன்லைன் டிஎன் டெண்டர்ஸ் கவர்மெண்ட் வெப்சைட்டில் வர ஆன்லைன் டெண்டர்ஸ். ஒவ்வொரு டெண்டருக்கும் வந்து அவங்க எலிஜிபிலிட்டி நாம்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த ரிஜிஸ்டர்ட் கவர்மெண்ட் கான்ட்ராக்டர் தான் இந்த எலிஜிபிலிட்டி, இந்த வேலைக்கான தகுதி வாய்ந்த சக்தி வாய்ந்த டெண்டர் கான்ட்ராக்டர் தான் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அவங்க நாம்ஸில் சில நாம்ஸில் வச்சுருப்பாங்க. அதுபடி எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இது வந்து ஓப்பன் டெண்டர், யாராக இருந்தாலும் இந்த டெண்டரை பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
ஆன்லைன்ங்கிறது ஓப்பன் டெண்டர்.
ஓப்பன் டெண்டர், யார் வேணாலும் அந்த டெண்டருக்கு தகுதியான குவாலிஃபைடான கான்ட்ராக்டர்ஸ் வந்து அட்டன் பண்ணலாம். அட்டன் பண்ணி நம்மளோட குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் அண்டு நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படி ஆகுமோ அந்த ரேட்டை நம்ம கோட் பண்ணலாம். த்ரூ இதில் எந்த இதுவுமே கிடையாது, த்ரூ ஆன்லைன் மட்டும்தான். இதை அவங்க வந்து டெண்டர் வைப்பாங்க. இந்த தேதியில் டெண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ண பிறகு அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க. ஓப்பன் பண்ண பிறகு நம்ம எலிஜிபிளான்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுவாங்க. எலிஜிபிள் ஆன பிறகு நம்மளோட ப்ரைஸ் கிட்ட ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. இது ரேட்டில் யார் கம்மியாக இருப்பாங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒர்க் ஆர்டர் வாங்கலன்னு சொல்றாங்களே, அது முழுக்க முழுக்க தவறு. இதுல என்னன்னா, கடந்த 24/12/2024 செயல் அலுவலர்கள் கெங்குவார்பட்டி பேரூராட்சி மூலம் கவுன்சில் சப்ஜெக்ட் மீட்டிங் வந்து வச்சிருக்காங்க. அந்த சப்ஜெக்ட் மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் நம்பர் 6 வந்து தெளிவாக கொடுத்துருக்காரு செயல் அலுவலகர். இந்த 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 ஒப்பந்த பணி அதுக்கான நகல் நம்பர் எல்லாமே கொடுத்து 11/11/2003 படி குறைந்த ஒப்பந்த புள்ளி கொடுத்த விநாயகர் கன்ஸ்ட்ரக்ஷன் முத்திரம்பட்டி ஆண்டிப்பட்டி என்ற நிறுவனத்துக்கு பணி ஆணை வழங்க மன்றத்தின் பார்வைக்குன்னு சப்ஜெக்ட் நம்பர் 6 வச்சிருக்காங்க. அதுக்கு கவுன்சிலரும் மற்றும் பேரூராட்சி மன்ற தலைவியான தமிழ்ச்செல்வியும் ஒப்புதலும் வழங்கியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி எனக்கு வந்து கெங்குவார்பட்டி பேரூராட்சி செயல் அலுவலர் வந்து 21/3/2025 தேதி எனக்கு ஒரு ஒர்க் ஆர்டர் தராரு. அந்த ஒர்க் ஆர்டரை பேஸ் பண்ணி தான் நான் வேலை பார்த்துருக்கேன். அதுக்கான நகலை நான் உங்களுக்கு கொடுத்துறேன்.
அப்ப தகுந்த சான்றாவணங்கள் நீங்க வந்து அடிப்படையில தான் அந்த வேலையை செய்யறீங்க.
எல்லாமே தகுந்த சான்றிதழ் வந்து செயல் அலுவலகமும் நான் பெற்ற பின்பு தான் ஒப்பந்தப்படியே நான் தொடங்கினேன்.
அது போக நீங்க அந்த கவுன்சில்ல வந்து அப்ரூவ் ஆயிருக்கு, உங்களுடைய
அப்ரூவ் ஆயிருக்கு. அவங்க சப்ஜெக்ட் வச்சு அதை பேஸ் பண்ணி தான் இஓ வந்து ஒர்க் ஆர்டர் எங்களுக்கு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காரு.
கவுன்சில் கூட்டத்துல அப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
அவங்க அப்புறம் தான் எனக்கு ஒர்க் ஆர்டர் இஷ்யூ பண்ண பிறகு தான் நான் ஒப்பந்த பணியை மேற்கொண்டேன்.
இப்ப அதுல வந்து உங்க தரப்புல வந்து சரியான ஒரு இதை தான் ரூலை வந்து ஃபாலோ பண்ணி தான் இந்த வேலையை நீங்க செய்றீங்க.
அஸ் பர் கவர்மெண்ட் நாம்ஸ் படி தான் நான் எல்லாமே யூஸ் பண்ணுவேன்.
ஃபாலோ பண்ணிட்டு.
நீங்கள் அமைக்க இந்த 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 டிஸ்பியூட்டட் இந்த ரோடு இருக்குல்ல, நீங்கள் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த பிரச்சனைக்குரிய ரோடு எந்த நிதி திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் அங்கே வந்து இந்த ரோடு போடுறீங்க? அது எதற்கான பாதை? அந்த பாதை வந்து இந்த அங்கே போடப்படாதனால யாருக்கு போடுறதுனால யாருக்கு பிரயோஜனம்? இந்த வேலை நடக்கலைன்னா யாருக்கு பாதிப்பு? அதை சொல்லுங்க.
இந்த திட்டம் வந்து இப்போ கெங்கவல்லி டவுன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட நபார்டு நிதியின் கீழ் பட்டிமந்தை சாலையில் இந்த திட்டப்பணி வந்து மேற்கொண்டு வரோம். நபார்டு வங்கின்றது விவசாயிகள் வந்து தான் விளைவிக்கிற பொருளை வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போவதற்காக வேண்டி எந்த தங்கு தடையின்றி சாலை வந்து சிறப்பான முறையில் அமைச்சு கொடுத்தா அவங்க எந்த இடர்பாடு இல்லாமல் மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி மெயினாக வந்து விவசாயி தான் உற்பத்தி பண்ணுற பொருளை மார்க்கெட்டுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி போடப்படுகிற சாலை.
விவசாய உற்பத்தி பொருட்களை. சரி, இந்த சாலை வந்து விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய சாலை. நபார்டு வங்கியினுடைய உதவியில இது வந்து திட்டம் நடக்குது. இது இந்த திட்டத்தினுடைய நிதி மேலாண்மை சம்பந்தமான மேற்பார்வை பார்க்கிறதுக்கு அந்த பேரூராட்சிக்கு எந்த அளவுக்கு வந்து உரிமை இருக்கிறது? அந்த திட்டத்தை நிறுத்துற வேலையை, உங்க வேலையை நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா?
அவர் இல்லை, அவங்களுக்கு வந்து யாருக்குமே வந்து அது வந்து நம்ம வந்து பணி செய்யும் போது நம்ம பணியில வந்து ஏதோ குவாலிட்டி தரம் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு இது இருக்கே தவிர மற்றபடி தனிப்பட்ட நபர்களுக்கு எதுவுமே கிடையாது.
சரி,
நம்ம பணி செய்கிற இடத்துல வந்து ஏதோ குவாலிட்டி தரம் இல்லாமல் செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தடுத்து நிறுத்துறதுக்குன்னு அதிகாரம்.
இப்போ இந்த பணி எந்த அளவுல நீங்க வந்து செஞ்சிருக்கீங்க, எந்த அளவுல நிக்குது?
ரோடு ஃபுல்லாகவே பிக்கிங் பண்ணிட்டோம். மேக்ஸிமம் 60-70% முடிச்சிட்டோம். மெட்டீரியல் ஸ்டாக்கும் வச்சு முடிச்சிட்டோம். இதனால விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஏன்னா ரோடு எல்லாமே பிக்கிங் பண்ணி ரோடை வந்து பிக்கிங் பண்ணதுனால மக்கள் வந்து விவசாய மக்கள் வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஏன்னா அவங்களால சரிவர சுரண்டுற மணிக்கு இருக்கு.
பிக்கிங்னா சுரண்டி போட்டிருக்கீங்க.
இதனால விவசாய மக்கள் வந்து தான் வச்சிருக்க மாட்டு வண்டியோ இல்லை டிராக்டர் வண்டியோ இதை அவங்களால சரிவர போய் இல்லாமல் பணிகளை ரொம்ப நின்று இருக்கு.
அப்போ உடனடியாக இந்த வேலை வந்து நடக்கணும். இது இப்போ நடக்க அர்ஜென்டா இப்போ நடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
நடக்கணும், கண்டிப்பான முறையில் நடக்கணும் சூழ்நிலை இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து இவங்க ரொம்ப மிரட்டல் ஓட்டுறதுனால என் பணியாளர்கள் முதற்கொண்டு எல்லாருமே அச்சத்தில் இருக்கும். எங்களால் மேலும் பணியை செய்யலாமா வேணாமான்ட்டு மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கும்.
இந்த அச்சத்தை போக்க வேண்டிய, இந்த வேலையை நிவர்த்தி பண்ண வேண்டிய பொறுப்பு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் இருக்கு.
நான் ஆல்ரெடி அவங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்துட்டேன். என்னால் பணி வந்து ரொம்ப தடைபட்டிருக்கு. எனக்கு உரிய பாதுகாப்பு கொடுங்க, நான் மேலும் அரசு திட்ட பணியை தீவிரப்படுத்தி நடைமுறைப்படுத்துறதுக்கு எனக்கு உரிய பாதுகாப்பு கொடுங்கன்னு ஆல்ரெடி செயலர் மூலமும் உதவி இயக்குநரிடமும் ஆல்ரெடி நான் நேர்லையும் சொல்லியிருக்கேன், லெட்டராகவும் கொடுத்துருக்கேன்.
இது சம்பந்தமா இனி ஃபர்தரா நீங்க வந்து இந்த தேனி மாவட்டத்தினுடைய அரசு துறை உயர் அதிகாரிகள்கிட்ட, காவல்துறை உயர் அதிகாரிகள்கிட்ட ஏதாவது பெட்டிஷன் புகார் கடிதம் கொடுக்குற மாதிரி இருக்கிறீங்களா?
இல்லை, இப்போதைக்கு நான் ஆல்ரெடி நான் என்னோட கம்ப்ளைண்ட் லெட்டர் வந்து ப்ளஸ் வந்து எனக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும்னு ஒரு மனுவும் கொடுத்துருக்கேன். நான் அவங்க கலந்து ஆலோசித்து எனக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. அது அந்த பதிலை எதிர்பார்த்து இருக்கிறீங்க.
நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க எந்த மாதிரி பதில் சொல்கிறாங்களோ அதை பொறுத்து தான் என்னோட அடுத்த நடவடிக்கை இருக்கும்.
ரைட், நன்றி.